வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஏழாவது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாத்தாளை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. வினாத்தாளை சார் எங்கே சார் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளையே. லிங்கில் வந்து ரெண்டு விதமான லிங்க் போட்டிருக்கேன். ஒன்று கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ டெலிகிராம் குரூப் இந்த லிங்கையும் வந்து போடக்கூடியதாக இருக்குது, போட்டுக்கொண்டு வரேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அந்த வினாத்தாள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் டெலிகிராம் குரூப் இருக்கணும், உங்களோட ஃபோனில் டெலிகிராம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வேறு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்போ இல்லை வைபர் வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ இருப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களும் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருப்பேன், பாருங்க. அந்த லிங்கில் ஏதோ ஒரு குழுவில் இருந்தாலே உங்களுக்கு தேவையான அனைத்து வினாக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் டெலிகிராம் குரூப் மட்டும் நான் எப்போவோ பதிவிட்ட வினாத்தாளை கூட நீங்கள் எந்த நேரத்துலையும் தேவைக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வைபரோ வாட்ஸ்அப்போ அப்பப்போ டவுன்லோட் பண்ணால் தான் உண்டு ஒழிய பிறகு போய் நான் பிறகு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு போகும்போது அந்த வினாத்தாள் டவுன்லோட் பண்ணலாது அப்படின்னு தான் காட்டும். தனிப்பட்ட முறையில் என்ன தொந்தரவு பண்ண வேணாம் பிள்ளைகள். எனக்கு ஒரு நிறைய பிள்ளைகளாக இட்டீங்க, அது பெரிய சந்தோஷம். ஆனால் எல்லா பிள்ளையும் என்னால் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியாமல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருது. என்னால் இப்போ எப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கக்கூடியதாக இருக்குன்னா என்னுடைய zoom மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு விடயம் கேட்கப்படுற வினாத்தாள்களாக இருந்தாலும் என்னால் இருந்தால் அதை பெற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கேட்குற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை சின்ன சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ்லேயோ, இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் zoom மூலமான அந்த வகுப்பு இந்த ஆரம்பத்துலேயோ இல்லை இறுதியிலையோ, இல்லை அது வகுப்பு தொடர்பான வினாத்தான் அப்படின்னா அந்த வகுப்புலேயோ நான் கலந்துரையாடி அந்த பிள்ளைக்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அதே சந்தேகம் அந்த வகுப்பில் இருக்கிற பல மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வேறு மாணவர்கள் கேட்கிற வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரம் என்னட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லையண்டா டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இல்லையண்டா எங்களுடைய SL Maths Tamil அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜிலையும் கவர் போட்டோவாக வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஏழாவது கேள்வி கூட்டல் விருத்தி தொடர்பான கேள்வி. கூட்டல் விருத்தியில் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கெல்லாம் இல்லை பிள்ளைகள். எங்களுக்கு மொத்தமாக கூட்டல் விருத்தியை பொறுத்த வரைக்கும் மெயினான ரெண்டு சூத்திரம். ஒன்று டிஎன் சூத்திரம், டிஎன் சமன் a plus n minus 1 into d. ரெண்டாவது சூத்திரம் எஸ்என் சூத்திரம், எஸ்என் சமன் N by 2 A plus L, இதுதான் மெயின் சூத்திரம். இதில் நாங்கள் இந்த எல்லுக்கு பதிலாக என்ன உறுப்பு இந்த சூத்திரத்தை பிரதியிடும் போதுதான் எங்களுக்கு ரெண்டாவது எஸ்என் சூத்திரம் வந்து கிடைக்குது. பொதுவாக இந்த ரெண்டாவது எஸ்என் சூத்திரத்தை தான் கூடுதலான இடத்துல பயன்படுத்துவோம். எஸ்என் சமன் n/2. ஏற்கனவே ஒரு ஏ இருக்குது, இப்போ ஒரு ஏ வரப்போது நாடி தான் 2a, மீதி இருக்கிறதெல்லாம் அப்படியே வரும் n - 1 into d அப்படின்றது இந்த எஸ்என்னுக்கான ரெண்டாவது சூத்திரம். இந்த மூன்று சூத்திரமும் தெரிந்தாலே நாங்கள் முழுமையாக இந்த கணக்கை செய்யலாம். வினா இலக்கம் 7 கேள்வியை போய் வாசிப்போம், அதுக்கேற்ற மாதிரி செய்து கொண்டு வருவோம். ஒரு நடன கலை கூடத்தில் முதலாவது வரிசையில் 9 ஆசனங்களும், இரண்டாவது வரிசையில் 12 ஆசனங்களும், மூன்றாவது வரிசையில் 15 ஆசனங்களும் என்றவாறு அடுத்தடுத்த வரிசையில் முந்தைய வரிசையிலும் 3 ஆசனங்கள் கூடுதலாக அமையுமாறு அமைந்துள்ளது. ஒரு நடன கலை கூடத்தில் நீங்கள் ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கு நீங்கள் இருக்கலாம். ஸோ அப்படி எங்கே எப்படி ஆசனம் எடுக்கப்பட்டிருக்குன்னா, முதலாவது வரிசையில் 9 ஆசனம் எடுக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது வரிசையில் இரண்டாவது நிறையில் 12 ஆசனங்கள், அடுத்த நிறையில வந்து 12 ஆசனம், அதுக்கு அடுத்த நிறையில வந்து 15 ஆசனம் என்ற மாதிரி ஒவ்வொரு நிறையிலையும் அடுத்தடுத்து வர்ற ஒவ்வொரு நிறையிலையும் முதல் இருக்கிற ஆசனங்களை விட 3 ஆசனங்கள் கூடுதலாக அமையுமாறு அமைந்துள்ளது. கேள்வி முதலாவது கேள்வி, முதல் 4 வரிசையிலும் உள்ள ஆசனங்கள் எத்தனை? எத்தனை என்றால் டோட்டல் என்ற மாதிரியில வருது. ஆனால் இங்கே கேட்கப்பட எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி முதல் 4 வரிசையிலையும் இருக்கிற ஆசனங்கள் இந்த எண்ணிக்கையை ஒழுங்குமுறையில் எழுதுங்கோன்றதுதான் கேட்கப்பட வந்தது. ஆனால் கேட்டது மொத்தமாக எத்தனை என்ற மாதிரி இருக்கு. மொத்தம் என்று சொல்லல பாருங்க, மொத்த ஆசனங்கள் முதல் 4 வரிசையிலும் உள்ள ஆசனங்கள் எத்தனை, தனித்தனியே காண்க இல்லை தனித்தனியே தருக என்று சொல்லி இருக்கணும். அது சொல்லப்படையில, என எதிர்பார்க்கப்பட்டது இதைத்தான். அடுத்த கேள்விக்கு போவோம். ரெண்டாவது கேள்வி, ஆசன வரிசைகள் ஒரு கூட்டல் விருத்தியில் அமைந்துள்ளது எனின், அது கூட்டல் விருத்தியில் அமைஞ்சிருக்கு, 3 3 கூடுதலா கூட்டல் விருத்தியில் அமைஞ்சிருக்கு, அமைந்துள்ளது எனின் எட்டாவது வரிசையில் உள்ள ஆசனங்கள் எத்தனை? எட்டாவது வரிசை இருக்குதானே, ஒவ்வொரு வரிசையிலையும் உள்ள ஆசனங்கள் ஒவ்வொரு முதலாம் உறுப்பு முதலாவது வரிசையில உள்ள ஆசனம், ரெண்டாம் உறுப்பு ரெண்டாம் வரிசையில உள்ள ஆசனம், மூன்றாம் வரிசையில உள்ள ஆசனங்கள் எண்ணிக்கை மூன்றாம் உறுப்பு. ஸோ எட்டாவது வரிசையில உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை இந்த கூட்டல் விருத்தி இந்த எட்டாம் உறுப்பு. எட்டாம் உறுப்புன்றது T8. எட்டாம் உறுப்பை நான் இப்போ காணணும்டா டிஎன் சூத்திரத்தை பயன்படுத்தணும். வினா இலக்கம் 2, டிஎன் சமன் A plus n minus 1 into D என்ற சூத்திரத்தில் T8 எண்ணுக்கு பதிலாக 8 பிறகு 8 T8 Saman ஏ முதலாம் உறுப்பு 9, n minus 1 8 சை 1 7. நீ வேகமாக போடுற ரை பண்ணு. சரி, உனக்காக நான் இந்த முறை ஒரு முறை மட்டும் பிரதி எட்டு காட்டுறேன். 8 சை 1 தர டி, டி வந்து 3, பொது வித்தியாசம் டி வந்து 3. பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட்டு சுருக்கணும். சுருக்கினமெண்டா அது 7 ரெண்டு வரப்போகுது, தர 3 ரெண்டு வரப்போகுது. பெருக்கல் தான் அடுத்ததாக செய்யணும். 7 தர 3 21. அப்புறம் நீங்கள் பொட் மேத்ஸ் விதியை மாற்றினீங்கன்னா கணிதம் வேற விட வரும். அப்புறம் கணிதம் புள்ளின்னு சொல்லக்கூடாதான்.
பெருக்கினமெண்டா 21, 21 இப்போ தான் கூட்டலாம். இப்போ கூட்டினமெண்டா எங்களுக்கு விட 30. ஆகவே கேட்கப்பட்ட எங்களோட எட்டாவது நிறையில் உள்ள ஆசனங்களை நிற்க 30 ஆசனங்கள் கேட்ட கேள்விக்கான விட. அடுத்த கேள்வி எங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கு, எத்தனையாவது நிறையில் 51 ஆசனங்கள் இருக்கும்? ஸோ ஏதோ ஒரு நிறையில, எத்தனையாவது நிறையில் என்று தெரியல, ஏதோ ஒரு நிறையில எட்டாவது நிறையில இருக்கிற ஆசனம் 30 தான். ஸோ 51 ஆசனங்கள் இருக்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. அது எத்தனையாவது நிறையில் என்று கேள்வி. இது எண்ணிக்கொண்டு போகலாம், ஒன்று இப்படியே மூன்று மூண்டா கூட்டி கொண்டு போய் எப்போ 51 வருது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். ஆனால் அதுக்கே நாங்கள் பிறகு சூத்திரத்தை படிப்பான், இது ஒரு தனி பாடமாக படிப்பான். ஸோ இது இந்த நோக்கம் என்னண்டா, 51ன்றது எத்தனையாம் உறுப்புன்றதை கண்டுபிடிக்கணுமெண்டா நாங்கள் எடுத்துக்கொள்வோம், இது என்ன உறுப்புன்னு எடுத்துக்கொள்வோம். ஸோ இந்த எண் என்ன, இப்போ எட்டாம் உறுப்புண்டைக்கு எட்டுக்கு பதிலாக அந்த கோவையில் பிரதியிடும் போது எட்டாவது உறுப்பை தந்த மாதிரி எந்த பெருமானத்தை எண்ணுக்கு பதிலாக போட்டால் இந்த கூட்டல் விருத்தி இந்த சூத்திரம் 51ன்றதை தருமன்றதை காணும். ஸோ இந்த கேள்விக்கும் டிஎன் சூத்திரம் தான், ஆனால் மாறி பயன்படுத்துவோம். டிஎன் சமன் A plus N minus 1 into D என்ற சூத்திரத்தில் இந்த முறை டிஎன் தெரியும், டிஎன் அதாவது என்ன உறுப்பு தெரியும், என் தான் தெரியாது. ஆகவே டிஎனுக்கு பதிலாக 51, ஏ முதலாம் உறுப்பு 9, என் தெரியாது, n minus 1, D வந்து எனக்கு 3. இதை ரெண்டு விதமாக செய்யலாம். உங்களுக்கு எல்லா பிள்ளைகளும் செய்கிறது மாதிரியே நான் செய்கிறேன். அடைப்பு உடைச்சி தான் முழு பிள்ளைகளும் செய்யும். ஸோ அடைப்பு உடைக்காமலும் இந்த இதை செய்யலாம். 9 கொண்டு போய் கழிச்சிட்டு மூன்றால பிரிச்சுட்டு அப்புறம் ஒன்றை கூட்டினா சரி. ஆனால் நான் பிரேக்கெட் உடைச்சே செய்கிறேன், அதே மாதிரி இடம்பெல மாத்திரன் 9. பிரேக்கெட்டை உடைக்கும் போது பிரேக்கெட்டுக்கு வெளியில் இருக்கிற பெருக்கிற ஆளால் உள்ளே இருக்கிற ஒவ்வொரு தினம் பெருக்கப்படும். பிரேக்கெட்டுக்கு வெளியில் யார் பெருக்குதுண்டா 3 மட்டுமில்லை, இந்த சகவும் சேர்த்து தான். சக மூண்டால பெருக்கி பெருக்கி போட்டால் சரி. சக 3 என் சய 3 சமன் 51. இந்த மூண்டெண்ணை தவிர மீதி இருக்கிற எல்லாரையும் அங்கே அனுப்புவோம். மூண்டெண் சமன் 51, சக 9 அங்கே வந்தால் சய 9, அதே மாதிரி சய 3 அங்கே வந்தால் சக 3. அந்த பக்கம் சுருக்கினா 51லேருந்து 9 கழிச்சு அப்புறம் கூட்டி போட்டு கழிக்கிறேன் இல்லையா, பொட்மாஸ் விதி கூட்டி போட்டு தானே கழிக்கிறேன், அது ஓர்டரில் செய்கிறது. இல்லாட்டி திசை கொண்டு கூட்டலாக செய்யணும், திசை கொண்டு சேர்த்தலாக செய்யணும். 51லேருந்து 9 கழிச்சா 42, 42 3 45. ஆகவே நான் என்ன காணணும்டா, இருபுறமும் மூன்றால வகுப்பேன், என் சமன் 15 வரும். என் சமன் 15ன்றது விட இல்லை, இதுதான் பிரச்சனை. இங்கே 30ன்றது நேரடி விட, 30 ஆசனங்கள் கொடுக்கலாம். ஆகவே நாங்கள் என் சமன் 15 என்று கொடுக்காம எனக்கு தேவை என்ன, எத்தனையாவது நிறையில் என்று கேட்டது 15வது நிறையில். ஏன் எனக்கு என் 15ண்டா இது 15ஆம் உறுப்பா இருக்கும், இது எத்தனையாம் உறுப்பா இருக்கோ அத்தனையாவது நிறையில இந்த ஆசனங்கள் அந்த எண்ணிக்கை இருக்கும். ஸோ 51 ஆசனங்கள் இருந்தது 15வது நிறை. ரைட், அடுத்த கேள்விக்கு போகும் பிள்ளைகள். அடுத்த கேள்வி வந்து எஸ்என் சூத்திரமாக இருக்கலாம்.
கலைக்கூடத்தில் 31 வரிசைகள் உள்ளன. மொத்தமாக 31 வரிசைகள் இருக்குது. நாங்கள் பார்த்ததே 15 வரிசை, அதை விட எங்கேயும் இருக்குது. 31 வரிசைகள் உண்டு எனின் அங்குள்ள ஆசனங்கள் 1650 கூட என காட்டுக. முதல்ல 31 வரிசையிலேயும் உள்ள ஆசனங்கள் இந்த மொத்த எண்ணிக்கையை காணுவோம். 31 வரிசையிலேயும் உள்ள ஆசனங்கள் இந்த மொத்த எண்ணிக்கைன்றது மொத்தமாக கூட்ட வரும் சம். எஸ்என் சூத்திரம் S31 தான் கேள்விடுது. எஸ்என் சூத்திரத்துக்கு 2 இருக்கு. நான் 31ஆம் உறுப்பு தெரிஞ்சிருந்தா நான் இந்த சூத்திரத்தை பயன்படுத்தலாம். எனக்கு 31ஆம் உறுப்பு தெரியாது. ஸோ நான் இந்த ரெண்டாவது சூத்திரத்தை பயன்படுத்துறது பொருத்தமானதாக இருக்கும். இல்லைன்னா 31ஆம் உறுப்பை கண்டுட்டு முதலாவது எஸ்என் சூத்திரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ எஸ்என் சமன் n/2 2a plus n minus 1 into d. சூத்திரங்கள் கொஞ்சம் பாடமாகத்தான் வேணும் பிள்ளைகள், இல்லைன்னா சரி வராது. S31 சமன் 31 கீழ் 2 2 தர A 9 n minus 1. எனக்கு இந்த முறை நான் பிரதியிட்டு காட்டையில பிள்ளைகள் 30லேருந்து 1 31லேருந்து 1 போனால் 30 தர D 3. Right. அப்போ நாங்கள் இங்கே வெட்டி இதை வந்து 15.5 அப்படின்னு எழுதுகிற ஒரு வழக்கத்தை நான் பார்த்துருக்கிறேன். அப்படி வெட்டக்கூடாது. வெட்டினா புள்ளியோ ஒரு பிள்ளையும் இல்லை, கணக்கை கஷ்டமாக்கும். வெட்டுறதுன்றது என்ன, எங்களுக்கு கணக்கை இலகுவாக கொண்டு போகிறதுக்கு தான் வெட்டுறது. கஷ்டப்பட்டு பெருக்கி போட்டு பிரிக்கிறதுக்காக அது ஏன் பெருக்கிட்டு பிரிப்பான்ன்றது கூட தான் வெட்டுறது. வெட்ட முடியாத பாஞ்சு வெட்டினியண்டா உனக்கு அது தசம எண்ணுக்கு வரும். தசம எண் பெருக்கல் கஷ்டம் இல்லோடா. நீ ஏன் தேவையில்லாமல் வெட்ட முடியாததை வெட்டாத, இதை இப்படியே விடு. அங்கே வெட்டுப்படுறதுக்கு உனக்கு வரத்தான் வேணும். ஏண்டா முழு எல்லாம் விட வரும், கட்டாயம் வெட்டுப்படும், பகுதி எண் இருக்க வாய்ப்பில்லை. ஆகவே நாங்கள் உள்ள சுருக்கம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். உள்ள 2 பெருக்கல் இருக்குது, அந்த 2 பெருக்கலையும் ஒரே நேரம் செய்வோம். 18 சக 90. ரைட். இப்போ அந்த பிரேக்கெட் வேலை முடியுது. ஸோ பிரேக்கெட் என்ன செய்யுது, இந்த கோவையோட பெருக்கி கொண்டிருக்கு 108 வரும். இப்போ வெட்டுப்படும் 54 அப்படின்னு வரப்போகுது. 54 31ஆல் பெருக்கணும். 54 தர 31 54 மூன்றால் பெருக்கினா 12 2 போட்டு ஒரு மிச்சம் 15 3 16 கூட்டினா 4 7 6 1. ஆகவே அங்கே உள்ள ஆசனங்கள் இந்த மொத்த எண்ணிக்கை 1674. இவர் சொன்னது 1650 விட கூட. ஓம் 1674 என்பது, ஆகவே 1674 என்பது 1650 கூடியது. தமிழில் கொடுத்தாலும் சரி, குறியீட்டில் கொடுத்தாலும் சரி, கேட்கப்பட்ட கேள்விக்கு நாங்கள் விட கொடுத்துட்டோம். யாராவது கூற்று சொல்லி இது சரியென நிறுவுக பிழையென நிறுவுக என்றால் கூற்று சரியோ பிழையோன்னு சொல்லலாம். இங்கே அப்படி ஒரு கூற்றும் சொல்ல இல்லை. 1650 கூட என காட்டுக. ஆம் கூட, ஆமும் போட தேவையில்லை, குறியீடா போட்டா காணும். அடுத்ததாக சடுதியாக நடுவில் உள்ள வரிசையில் 5 ஆசனங்கள் அகற்றப்படுமாயின், ஏற்கனவே கணக்கு ஆசனங்கள் இருந்தது. இப்போ நடுவில் உள்ள வரிசை, நடுவில் உள்ள வரிசைன்றது மொத்தமாக 31 வரிசைகள்னா நடுவில் உள்ள வரிசை எத்தனையாக இருக்க போகுது? 31. 16வது வரிசையில் 5 ஆசனங்கள் அகற்றப்படுமாயின் அது எத்தனையாவது வரிசையில் அகற்றப்பட்டிருக்கும்? அடப்பாவி, அதே தான் கேள்வி கேட்டிருக்காங்க. ரைட், அது எத்தனையாவது ஆசனத்தில் அகற்றப்பட்டிருக்கும்? சரி, அதை நாங்கள் எப்படி காண்றது அப்படின்றது தான் எங்களுக்கு வயல. இப்போ 1லேருந்து 31 வரைக்கும் வரிசைகள் இருக்குது. நடுவில் இருக்கிற வரிசையை காண்றதுக்கு என்ன செய்யறது? நாங்கள் நடுவை காண்றதுக்கு இப்போ உதாரணத்துக்கு ஒரு நீளமான பென்சில் ஒன்று இருக்குன்னு வைப்போமே. அந்த பென்சில் இந்த மொத்த நீளம் வந்து 12.6 சென்டிமீட்டர். நடுன்றது எத்தனை சென்டிமீட்டராக இருக்கும்னா நாங்கள் நேரடியாக 12.6 ரெண்டால வகுத்தா போதும். இங்கே ஒன்றை கூட்ட வேண்டிய தேவையில்லை. 12.6 நாங்கள் ரெண்டால வகுத்தோம்டா எங்களுக்கு 6.3வது சென்டிமீட்டரில் நடு இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு பொருளோ இல்லை ஒரு தரவோ இல்லை ஒரு நேர்கோடோ இல்லை, இது வந்து வரிசைகள் ஆக்கள் இந்த மாதிரி. இப்போ நாங்கள் 31 பேர் நிற்கிறோம், நடுவில் இருக்கிற ஆளை கண்டுபிடி என்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் நடுவை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ என்ன செய்யணும்? கிட்டத்தட்ட இடையம், எட்டாம் ஆண்டில் பார்த்தா இடையம், நடுவை கண்டுபிடிக்கிறதுக்கு தரவுகள் இந்த எண்ணிக்கையோட ஒன்றை கூட்டணும். ஏனென்னா அந்த ஒன்று என்னத்துக்கு என்ன நாங்கள் வகுத்த வேண்டாம் எங்களுக்கு என்ன வரும்? 15.5 வரும். அது பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பிரச்சனை என்னென்னா எங்களுக்கு இங்காலையும் அங்காலையும் இருக்கணும், ஒரு ஆள் நடுவில் எக்ஸ்ட்ரா இருக்கணும். அந்த ஒன்று எக்ஸ்ட்ராவை தான் நாங்கள் இங்கே கூட்டுறோம். ஒன்றை கூட்டி ரெண்டால வகுக்கணும். ஒன்றை கூட்டினா எங்களுக்கு என்ன வரப்போகுது? 32 வரப்போகுது. இதை ரெண்டு விதமாக செய்யலாம். சில பேர் ஒன்றை கழிச்சு போட்டு புற ஒன்றை கூட்டுறது இருக்குது. ரைட், ஓகே, 32 வரப்போகுது. 32 வகுத்தவண்டா 16வது வரிசை இல்லை 16வது நிறை என்று வரும். 16வது நிறையில தான் நாங்கள் அந்த 5 கதிரைகளை வந்து அகற்றியிருக்கோம். கேட்கப்பட்ட கேள்வி அவ்வளவுதான். அது எத்தனையாவது நிறையில்? 16வது நிறைக்கு முன்னுக்கு 5 15 நிறை, பின்னுக்கு 15 நிறை. ஸோ அவர் தான் நடு. அந்த நடுவை காண்றதுக்கு ஆக்கள் நிறைகள் அந்த மாதிரியான சந்தர்ப்பமாக இருந்தால் உண்டை கூட்டி ரெண்டால வகுப்போம். இதுவே கூட்டமாக்கப்பட்ட தரவு ஆகவோ இல்லையண்டா ஏதாவது பொருட்கள் இந்த நீளமாகவோ இல்லை மொத்த தூரமாகவோ ஏதாவது மொத்த பணமாகவோ இருந்தால் நாங்கள் நேரடியாக ரெண்டால வகுப்போம், சந்தர்ப்பத்தை பொறுத்து. இது வந்து வரிசைகளின் எண்ணிக்கை முழுவன் பின்னகத்தரவு. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் ஒன்றை கூட்டி நாங்கள் ரெண்டால வகுக்கணும். எங்களுக்கு 16வது வரிசை என்று வரும். அவ்வளோதான் பிள்ளைகள். நான் புள்ளி திட்டத்தை பார்க்குறேன், நீங்கள் ஒருக்கா சரி பார்த்து விடுங்க, உங்களுக்கு எத்தனை புள்ளி வந்திருக்குன்னு பாருங்க. இதை வந்து சரியாக எழுதுறதுக்கு ஒரு புள்ளி, அவ்வளவுதான். நீங்கள் கூட்டி டோட்டல் போட்டிருந்தாலும் நீங்கள் 9 + 12 + 15 + 18 போட்டிருந்தா சரி போடுங்க. ஏன்னா அங்கே கேட்கப்பட்ட கேள்வி ஒரு சின்ன மயக்கம் ஒன்று இருக்குது. ஸோ அது மொழி மாற்றத்தில் வந்த இடர்பாடாக இருக்கலாம். இது சிங்கள மீடியத்தில் தயாரிக்கப்பட்ட வினாத்தால் தமிழ் மீடியத்துக்கு மாற்றப்பட்டிருக்கும். ஸோ மொழி மாற்றத்தில் வந்த பிரச்சனையாக இருக்கலாம். அதனாடி நீங்கள் அதுக்கு சரி போடுங்க. அதே மாதிரி ரெண்டாவது கேள்வி சூத்திரத்தில் பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி, 2 புள்ளி கொடுங்க. அதே மாதிரி மூன்றாவது கேள்விக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சூத்திரத்துக்கு புள்ளி போட வேணும், ஏதோ ஒரு ஒருக்கா, அதனாடி நான் அந்த மூன்றாவது கேள்விக்கு சூத்திரத்துக்கு புள்ளி கொடுக்குறேன். திரும்ப டிஎன் சூத்திரத்தை அந்த டிஎன் சூத்திரத்திலே திரும்ப பிரதிடுறதுக்கு சூத்திரத்துக்கு ஒரு புள்ளி, இறுதி விட 15வது நிறையில் அப்படின்னு சொல்றதுக்கு 2 புள்ளி. அதே மாதிரி நாலாவது கேள்வி அந்த எஸ்என் சூத்திரத்தில் பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி, அதை சுருக்கி இறுதி விட கொடுக்கறதுக்கு ஒரு புள்ளி, அது 1650 விட கூட அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு புள்ளி. மொத்தமாக 3 புள்ளி கிடைக்கும். திரும்ப 16வது நிறையில் என்ற விடையை ரெண்டு விதமாக எடுத்திருக்கலாம். ஒன்றை கூட்டி ரெண்டால வகுத்து அதை வந்து 16வது வரிசை 16வது நிறையில் என்று சொல்றதுக்கு 2 புள்ளி கொடுக்கலாம். இல்லைன்னா என்ன ஒரு விதம் இருக்கு பிள்ளைகள், அந்த ஒரு ஆளை கழிச்சிட்டு அந்த நடுவில் இருக்கிற ஆளை விட்டா மீதி இருக்கிறது 30, 30 ரெண்டாளை வகுத்தா எங்களுக்கு 15 பேர் முன்னுக்கு இருக்கணும். ஸோ ஆகவே 15க்கு அடுத்தால் இவர் 15ஓட ஒன்றை கூட்டி 16வது ஆள் என்று யோசிக்கலாம். இது உங்களோட சிந்தனைக்கு சரியா இருக்கும், ஆனால் செய்க வழிக்கு அதுதான் சரியா இருக்கும். ஸோ அப்படி இருந்தாலும் உங்களுக்கு 16வது வரிசை அப்படின்றது சொல்லியிருந்தால் உங்களுக்கு அதுக்குன்னு 2 புள்ளி கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த குறித்த கூட்டல் விருத்தி தொடர்பான கேள்விக்கு உங்களுக்கு எத்தனை புள்ளி வந்தது அப்படின்றத பதிவிடுவோம்.